நம்ம நாட்டுல வந்து தூக்கு தண்டனையே வேணுமா வேணாமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு ஏமன் நாட்டுல மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அவங்கள காப்பாத்துறதுக்கும் நிறைய பேர் இங்க போராடிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன அப்படின்றத விளக்கி.
அதை குவைத்து, துபாய் இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா நர்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் எஸ்பெஷலி கேரளாலேருந்து போகிறவங்க, தம் தமிழ்நாடு கேரளா பீப்புளே அங்கே அதிகம். அந்த மாதிரி தான் இவங்களும் நர்ஸாக நர்ஸாக இருந்து அங்கே போயிருக்காங்க. போகும்போது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சர்வைவலே இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நானும் நம்முடைய குழந்தையும் பெண் குழந்தையும் நாங்கள் திரும்ப கேரளாக்கே போகிறோம். ஓகே, நீங்கள் என்னன்றதை இங்கேருந்து பிஸ்னஸ் ப்ராசஸ் பாருங்கள், நாங்கள் போயிட்டு இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் எல்லாம் சரியானதுக்கப்புறம் நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தலால் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அந்த இடத்துல அறிமுகம் ஆகுறார். அந்த தலால் அப்படிங்கிறவர் வந்துட்டு இவங்களை ரொம்ப ஹராஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். வெளியே எப்படின்னா எல்லாத்தையும் மார்ஃப் பண்ண ஆரம்பிக்கிறார். என்னன்னா இவங்க ஃபோட்டோவையும் அவங்க ஃபோட்டோவையும் சேர்த்து வெளியில வந்துட்டு எனக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிளினிக்கை நடத்துறோன்ற மாதிரி சொல்றாரு. இதை இவங்க கேட்கும் போதெல்லாம் இவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றது, ஹராஸ் பண்றது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. எப்படியாவது தப்பிக்கணும் அந்த பர்சன் கிட்ட இருந்து, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இவங்க தொழிலையே அவங்க பயன்படுத்துறாங்க. அவங்க ஒரு நர்ஸ் இல்லையா, ஸோ அந்த பர்சனுக்கு தலால் அப்படிங்கிற பர்சன் வந்து யார் இவங்களை டார்ச்சர் பண்றாரோ, பாஸ்போர்ட் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காரோ, அவருக்கு நம்ம ஏன் ஒரு மயக்க மருந்து போட்டுட்டு பாஸ்போர்ட் எடுத்து நம்ம தப்பிச்சு ஓடிடக்கூடாதுன்னு அப்படின்னு இவங்க ஒரு பிளான் பண்ணி ஒரு லைக் சிடக்டிவ் லைக் ஒரு இன்ஜெக்ஷன் வந்து ரெடி பண்ணி போடுறாங்க. பட் அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்துடுறார். வெளிநாட்டுலேருந்து ஒரு பெண் வந்து ஏமன் நாட்டை சார்ந்த ஒரு சிட்டிசனை கொலை பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு லோவர் கோர்ட் பிரசிடென்ஷியல் கவுன்சில் கொடுத்த தூக்கு தண்டனை உறுதி செய்யப்படுதுன்னு அவங்களும் கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்த அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஆஸ் யூஷுவல் அது எல்லா நாட்டிலையும் இருக்க விஷயம் தான். கருணை மனு அடிப்படையில் அதிபருக்கு அந்த விஷயம் எடுத்துட்டு போகப்படும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சட்டம் ரீதியான நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஏமன்ல கேரள கேரளாவை சேர்ந்த ஒரு செவிலிய பெண்மணிக்கு மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. நம்ம நாட்டுல வந்து தூக்கு தண்டனையே வேணுமா வேணாமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு ஏமன் நாட்டுல மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. அவங்கள காப்பாத்துறதுக்கும் நிறைய பேர் இங்க போராடிட்டு இருக்காங்க. இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்ன அப்படின்றத விளக்கி.
கண்டிப்பா இப்போ சொன்ன மாதிரி இப்போ நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா, இங்க ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் நடந்ததுன்னா இமீடியட்டா நம்ம சொல்றது என்னன்னா, லைக் அரபு கண்ட்ரீஸ் மாதிரி பனிஷ்மெண்ட் கொண்டு வாங்க. அதாவது ஸ்பாட்லேயே வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது பண்றது, இல்லை ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல வந்து ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட்ஸ் வந்து எக்ஸிக்யூட் பண்றது, அந்த மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வாங்க கொண்டு வாங்க நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ஏமன்ல நடந்தது ஒரு அரப் கண்ட்ரில வந்து பாத்தீங்கன்னா அதுவும் தூக்கு தண்டனை, அதுவும் பார்த்தோன்னா ஒரு பெண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அது என்ன நம்ம கேஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா, nimisha priya அப்படிங்கிறவங்க வந்து கேரளத்தை சார்ந்தவங்க.
கோழிக்கோடு அதை சார்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு நர்ஸ், ஆக்சுவலி நர்ஸாக இருக்கவங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல வந்துட்டு ஏமன் போறாங்க. அந்த இடத்துல போகும்போது நர்ஸ் அவங்க அதை ப்ராக்டிஸ் நீங்க பாத்தீங்கன்னா இந்த அரப் கண்ட்ரீஸ்ல யூஏஇ, அதை குவைத்து, துபாய் இந்த மாதிரி இடத்துல பாத்தீங்கன்னா நர்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. அதுவும் எஸ்பெஷலி கேரளால இருந்து போறவங்க, தம் தமிழ்நாடு கேரளா பீப்புளே அங்கே அதிகம். அந்த மாதிரி தான் இவங்களும் நர்ஸா நர்ஸா இருந்து அங்கே போயிருக்காங்க. போகும்போது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு டாமி தாமஸ் அப்படிங்கிறவர் வந்து கல்யாணம் பண்றாங்க. அவங்க ஆக்சுவலி கல்யாணம் பண்ணி போற போது அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பிறக்கும் போது அவங்க என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னா, சர்வைவல்கான ஒரு விஷயம் பிளஸ் நம்ம ஏன் ஒரு பிஸ்னஸ் இங்க ஸ்டார்ட் பண்ணக்கூடாது ஏமன்ல அப்படின்னு யோசிக்கும் போது தான் நமக்கு ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு ஒரு லா இருக்கும். Especially when it comes to citizenship. இப்போ நம்மளே ஒரு அப்ராட் போறோம் அப்படின்னால விசா எப்படி படிக்கிறதுக்கு விசா கொடுப்பாங்க, அப்புறம் கிரீன் கார்டு கொடுப்பாங்க, அங்கேயே செட்டில்மெண்ட்டு. இப்போ ஃப்ரான்ஸ்லாம் போறோம்னா ஃப்ரான்ஸை சார்ந்தவங்க யாரையாவது கல்யாணம் பண்ணணும், அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி தான் இந்த ஏமன் நாட்டிலையும் ஒரு ரூல்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னா, அங்கே யாராவது பிஸ்னஸ் தொடங்கணும், என்ன விதமான பிஸ்னஸாக வேணா இருக்கலாம், ஏதாவது பிஸ்னஸ் தொடங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா வெளிநாட்டுல இருந்து போறவங்க யாருமே அங்க போய் பிஸ்னஸ் தொடங்க முடியாது. அந்த நாட்டை சார்ந்த அந்த நாட்டினுடைய சிட்டிசன்ஷிப் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்களால மட்டும்தான் பிஸ்னஸ் தொடங்க முடியும்ன்றது அந்த நாட்டினுடைய லா சொல்லுது, விதி அதுதான் சொல்லுது, ரூல்ஸ் அண்ட் ரூல்ஸ் சொல்லுது. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ண, அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, சர்வைவலே இங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஓகே, அதனால நாங்க என்ன பண்றோம்னா நானும் நம்முடைய குழந்தையும் பெண் குழந்தையும் நாங்க திரும்ப கேரளாக்கே போறோம். ஓகே, நீங்க என்னன்றதை இங்க இருந்து பிஸ்னஸ் ப்ராசஸ் பாருங்க, நாங்க போயிட்டு இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் நாங்க வரோம்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. கிளம்பும் போது தான் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு தலால் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அந்த இடத்துல அறிமுகம் ஆகுறாரு. யாரு அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அங்க ஆல்ரெடி ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பர்சன். அவருக்கு வந்து அந்த நாட்டினுடைய சிட்டிசன்ஷிப் இருக்கு. ஸோ இவங்க என்ன பண்றாங்கன்னா சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கும் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு நான் ஒரு நர்ஸு, ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னும் போது அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு ஜாஸ்தி பணம் வந்து இவங்க தான் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க. அதாவது இவங்க தான் nimisha priya தான் வந்துட்டு அதிக அமௌண்ட் அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்றாங்க. அவர் ஜஸ்ட் அங்கே சிட்டிசன்ஷிப் ஹோல்டருங்கிறதுனால அவரும் அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்றாரு, பட் மெஜாரிட்டி இவங்க பண்றாங்க. சேர்ந்து இவங்க ஒரு கிளினிக்கை தொடங்குறாங்க. கிளினிக்கை தொடங்குறாங்க. இது இப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு பீரியட்ல நமக்கே தெரியும் அங்க உள்நாட்டு போர் வெடிக்குது ஏமன்ல. சிவில் வார் நடக்கும்போது நமக்கே நல்லா தெரியும், அந்த சிவில் வார் நடக்கிறப்போ அந்த கண்ட்ரிலேருந்து வெளியே யாரும் வெளி கண்ட்ரிலேருந்து உள்ள யாரும் போக முடியாது. ஸோ அவங்க ஹஸ்பண்டும் அவங்க குழந்தையும் அங்கே போகலான்னு இருந்த டைம்ல இந்த விஷயங்கள் நடக்குது. இவங்களாலையும் வெளியே வர முடியல. இது இப்படியே போயிட்டு இருக்க ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த தலால் அப்படிங்கிறவர் வந்துட்டு இவங்கள ரொம்ப ஹராஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். வெளியே எப்படின்னா எல்லாத்தையும் மார்ஃப் பண்ண ஆரம்பிக்கிறார். என்னன்னா இவங்க போட்டோவையும் அவங்க போட்டோவையும் சேர்த்து வெளியில வந்துட்டு எனக்கும் இவங்களுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிளினிக்கை நடத்துறோன்ற மாதிரி சொல்றாரு. இதை இவங்க கேட்கும் போதெல்லாம் இவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றது, ஹராஸ் பண்றது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்துட்டு ஹராஸ் பண்றது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இவங்க இதை வந்து இவங்க கேள்வி கேட்க போனா இவங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டே இருக்கும்போது இவங்க நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி யாராவது ஒரு இன்சிடென்ட் நடக்கு நம்ம ஆப்வியஸா அடுத்தது ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு போவோம். இவங்களும் அதே விஷயத்தை தான் பண்ணியிருக்காங்க. ஏமனோட கேபிட்டல் சனா அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல போயிட்டு இவங்க கம்ப்ளைண்ட்ஸ்க்கு ரெஜிஸ்டர் பண்ண போகும்போது அங்க என்ன ஆயிருக்குன்னா, கம்ப்ளைண்ட்டை இவங்க கொடுக்க போனால் இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. ஆறு நாள் கழிச்சு இவங்க வெளியே வரும்போது இவங்க ஒரு விஷயத்த பண்றாங்க.
என்ன பிரிவுகளின் கீழே இவங்களை அரெஸ்ட் பண்ணாங்க மேம்?
ஏன் இவங்களை அங்க என்ன அரெஸ்ட் பண்றாங்க, இவங்களுக்கு நல்லா தெரியும் அந்த நாட்டினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படின்னும் போது, நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க பண்றீங்க, அவர் கரெக்டா தான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவங்க ஃபேக் கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இதுல இவங்களை அங்க அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. வைக்கும் போது பாத்தீங்கன்னா இவர் பெரிய விஷயம் என்ன பண்றாரு அப்படின்னா, இவரோட டார்ச் இதுக்கு முன்னாடி இவரோட டார்ச்சர்ஸ் தாங்க முடியாம இவங்க வெளியே இந்தியா இந்தியாவுக்கு வந்துடலான்னு அவங்க வந்து முயற்சிக்கும் போது தான் பாஸ்போர்ட்டையும் எடுத்து இவர் வச்சுக்கிறார், ஹைட் பண்ணி வச்சுக்கிறார். பட் அங்க இருக்க maybe because of language problem, அந்த கண்ட்ரி டு கண்ட்ரி அந்த விஷயத்தினால இவங்க சொல்றது கரெக்டாக கன்வே ஆகலையா என்னன்ற ஒரு விஷயமும் அங்கே பார்க்கணும். இவரை இவங்க அரெஸ்ட் பண்ணி அப்புறம் இவங்க வெளியே வராங்க, ரிலீஸ் பண்ணப்படுறாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஒரு விஷயம் யோசிக்கிறாங்க. என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, எப்படியாவது தப்பிக்கணும் இந்த பர்சன் கிட்ட இருந்து, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது இவங்க தொழிலையே அவங்க பயன்படுத்துறாங்க. அவங்க ஒரு நர்ஸ் இல்லையா, ஸோ அந்த பர்சனுக்கு தலால் அப்படிங்கிற பர்சன் வந்து யார் இவங்களை டார்ச்சர் பண்றாரோ, பாஸ்போர்ட் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காரோ அவருக்கு நம்ம ஏன் ஒரு மயக்க மருந்து போட்டுட்டு பாஸ்போர்ட் எடுத்து நம்ம தப்பிச்சு ஓடிடக்கூடாதுன்னு அப்படின்னு இவங்க ஒரு பிளான் பண்ணி ஒரு லைக் சிடக்டிவ் லைக் ஒரு இன்ஜெக்ஷன் வந்து ரெடி பண்ணி போடுறாங்க. பட் அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்துடுறாரு. இறந்துட்டதுக்கு அப்புறம் இவங்க என்ன பண்றாங்கன்னா பாஸ்போர்ட் எடுத்துட்டு இவங்க தப்பிக்க முயற்சி பண்ணும்போது தான் சனா போலீஸால இவங்க இது கைது செய்யப்பட்டு இவங்க வந்து அடைக்கப்படுறாங்க அந்த இடத்துல.
கைது செய்யப்படுறாங்க.
ஓகே, அடைக்கப்பட்டு அதுக்கப்புறம் அங்கே பிரசிடென்ஷியல் கவுன்சிலில் வந்து இந்த கேஸ் நடக்குது. நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்களுக்கு வந்து தூக்கு தண்டனை அறிவிச்சிடுறாங்க இந்த இடத்துல. ஸோ ஆப்வியஸாக நம்ம என்ன பண்ணுவோம், தூக்கு தண்டனை ஒரு லோவர் கோர்ட்ல வந்துருச்சுன்னா அப்பீல் போயிட்டே இருப்போம். ஸோ சுப்ரீம் ஜுடிஷியரி அங்கே வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னு சுப்ரீம் ஜுடிஷியரி கவுன்சில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்களுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்டை உறுதிப்படுத்துறாங்க. என்ன உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னா, வெளிநாட்டுல இருந்து ஒரு பெண் வந்து ஏமன் நாட்டை சார்ந்த ஒரு சிட்டிசனை கொலை பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு லோவர் கோர்ட் பிரசிடென்ஷியல் கவுன்சில் கொடுத்த தூக்கு தண்டனை உறுதி செய்யப்படுதுன்னு அவங்களும் கொடுக்குறாங்க. ஸோ கொடுத்த அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஆஸ் யூஷுவல் அது எல்லா நாட்டிலையும் இருக்க விஷயம் தான். கருணை மனு அடிப்படையில் அதிபருக்கு அந்த விஷயம் எடுத்துட்டு போகப்படும். திரும்ப அது அது எல்லா திரும்ப இன்வெஸ்ட் ஐ மீன் அடுத்தடுத்த ப்ரொசீடிங்ஸ் போய் நமக்கு இப்போ டிசம்பர் மாதம் என்ன ஒரு நவம்பர் டிசம்பர்ல என்ன உறுதி செய்யப்பட்டது அப்படின்னா, ஆமா கொடுத்த பனிஷ்மெண்ட்ஸ் கரெக்டு, ஜனவரிக்குள்ள அதாவது ஒரு மாசத்துக்குள்ள அவங்களுக்கு இதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு ஒரு ஆர்டர் இப்போ வந்தாச்சு. இதுதான் வந்துட்டு எல்லாரும் பேசுற ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியன் எம்பசி, இது ஏன்னா ministry of external affairs, so ஏமன்ல இருக்க இந்திய தூதரகமாகட்டும் எல்லாரும் என்ன முயற்சி பண்ணாங்கன்னா, இப்போ இவங்க இவங்க ஃபேமிலி சைடு எல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது எங்க பொண்ணை மீட்டு கொடுங்க, எங்களை அங்க கூட்டிட்டு போங்கன்னு கேட்குறாங்க.
இப்போ மரண தண்டனை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு என்ன சொல்றது, அதுக்கு அல்லது இதை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இப்ப இந்த மரண தண்டனை இல் தண்டனை இல்லைன்னா பினான்சியலா எவ்வளவு அவங்க பே பண்ணுன்ற மாதிரி விதிச்சிருக்காங்க மேம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா இப்போ இந்த ஆப்ஷன் அதுதான் அடுத்தது சொல்ல வந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க ஃபேமிலி போராடிட்டு இருக்காங்க, என்ன அங்கே கூட்டிட்டு போங்க, எங்க பொண்ணை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி. இங்கே தான் ஒரு பெரிய சிக்கல் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்வொகேட்டை அப்பாயிண்ட் பண்ணணும். நமக்கே நல்லா தெரியும் என்ன ஒரு ப்ராசஸ் அப்படின்னாலுமே அது ஜுடிஷியல் ப்ரொசீடிங்ஸ் எடுத்துட்டு போகிறது கண்டிப்பாக ஒரு அட்வொகேட் வேணும். அங்கே ஒரு அதிர்ச்சியான விஷயம் இவங்களுக்கு என்னவா இருக்கு அப்படின்னா, அந்த அட்வொகேட் அப்ரோச் பண்ணும்போது அவங்க கேட்கறது நாற்பதாயிரம் டாலர் ஃபீஸாக கேட்குறாங்க. இருபதாயிரம் டாலர் இருபதாயிரம் டாலராக ரெண்டு பேமெண்ட்டாக கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாங்க. கொடுத்தா நான் பண்ணித்தரேன், இல்லைன்னா முடியாதுன்ற மாதிரி இவங்க முதல்ல அந்த இருபதாயிரம் டாலர் அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க இவங்க. அதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் எம்பசி உதவியை நாடுறாங்க அங்கே போகிறதுக்கான விஷயங்கள் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஏமன் வாழ் தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது அவங்க வந்து ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறாங்க, எஸ்என்பிஐஏசி அப்படின்னு, save Nimisha Priya international action கவுன்சில்னு ஒன்றத்தை ஃபார்ம் பண்ணி அங்கே இருக்க என்ஆர்ஐ சோஷியல் ஒர்க்கர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிதி திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது nimisha priya அவங்க சேவ் பண்ணுங்க அந்த ஹேஷ்டேக்ல, அதாவது எஸ்என்பிஐஏசி ஹேஷ்டேக்ல அவங்கள சேவ் பண்ணணும்னு சொல்லி அங்கே இருக்க தமிழர்கள் தமிழர்கள்லாம் சேர்ந்து ஒரு நிதி திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிதி வந்து எதுக்காகனா இந்த அட்வொகேட் அவங்க ஃபீஸ்க்காகவும், இன்னொரு விஷயங்கள் இப்போ நீங்கள் கேட்டீங்களா இது இல்லாத அது அப்படிங்கிற மாதிரி இதில் அதிபர் ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னோட சைடு இருந்து இதாங்க ஜட்மெண்ட், வேணா ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா அது Arab country again relates to Muslim law, ஷரியத் லால என்ன ஒன்று இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பிளட் மணின்ற ஒரு இதுல இல்லை, இதுல ரொம்ப பெரிய வைரலா போயிட்டு இருக்கு. அது என்னங்க பிளட் மணி பிளட் மணி அது வந்து நம்ம தியான்னு சொல்லுவோம். தியா மீன்ஸ் காம்பன்சேஷன் இந்த இடத்துல, ஓகேங்களா? இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. நீங்க ஒன்று பண்ணுங்க, as a law as a government இதுதான் பண்ண முடியும், இதுதான் என்னால விஷயம். நீங்க போய் அந்த இறந்தார் இல்லையா அந்த நபருடைய குடும்பத்தை பாருங்க. தியா அப்படின்னா அதுல என்னன்னா குரான்ல சொல்லப்பட்டிருக்கு காம்பன்சேஷன் ஃபர்கிவ்னஸ்ன்ற ஒரு வார்த்தை. அந்த குடும்பம் உங்களை மன்னித்தால் அவங்க எவ்வளோ அமௌண்ட் காம்பன்சேஷன் வேணும், அதாவது பிளட் மணி பிளட் மணி தியா அப்படிங்கிற ஒரு விஷயம் வேணும். அவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க உங்களை ஃபர்கிவ் பண்ணா மன்னிச்சா அந்த பணத்தை நீங்க கொடுத்துட்டு நீங்க மன்னிப்பு வாங்கிட்டு போகலாம், இந்த டெத் சென்டென்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணப்படாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கான மணியை கலெக்ட் பண்ற வேலையில தான் இந்த மிஷன் போயிட்டு இருக்கு.
அந்த குடும்பத்தினர் எவ்வளவு கோட் பண்ணிருக்காங்க, எவ்வளவு மணி வேணும் அப்படின்னு?
இல்ல அந்த இந்த இன்னும் அந்த அந்த பேசும் முயற்சி இன்னும் ஈடுபடலை. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இதுக்காக தான் அவங்க இங்க இங்க இருக்க அவங்க அம்மாவாகட்டும் அவங்க ஹஸ்பண்ட் ஆகட்டும் எல்லாரும் எங்களை ஏமனுக்கு கூட்டிட்டு போங்கன்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ முன் வச்சிருக்காங்க. கண்டிப்பா இப்போ அவங்களுக்கு அங்க ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா இது பதில் சொல்ல வேண்டியது எம்பசியா தான் இருக்க போறாங்க இந்த இடத்துல. அதனால தான் இந்தியன் கவர்மெண்ட் இப்போ இங்க இருந்து அவங்களை அங்க கூட்டிட்டு போன முயற்சியில வந்து இப்போ ஈடுபட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு டைம் கிடையாது, ஜனவரி வரைக்கும் தான் நமக்கு டைம் இருக்கு. ஸோ அங்க கூட்டிட்டு போயிட்டு அந்த ஃபேமிலி கிட்ட என்ன பேச வைக்க போறாங்க, அந்த ஃபேமிலி எப்படி எடுத்துட்டு போக போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். முதல் விஷயம். ரெண்டாவது வந்து இப்போ எல்லாருமே கேட்கலாம், என்னங்க அவங்களை தற்காத்துக்கு தானே அவங்க பண்ணாங்க, இதுக்கு எதுக்குங்க போய் டெத் பெனால்ட்டி கொடுக்கணும் அப்படி இப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஒருவேளை அவங்க மேபி லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்லை புரியாம இருக்கிறதுக்கு பதிலாக எல்லாருமே என்ன பண்ணணும், இப்போ நிறைய பேர் போய் வெளிநாட்டுல மாட்டிப்பாங்க, பாஸ்போர்ட் இல்லாம அது இல்லாம இது இல்லாம. அவங்க பண்ற மொதல் விஷயம் எம்பசிக்கு தெரியப்படுத்துறது தான். இது அவங்க இந்த இடத்துல பண்ணலையே, ஸ்டேஷன்ல தானே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்கு, நீங்க உட்காந்து எம்பசிக்கு ஒரு மெயில் போடுங்க, வேற எதுவுமே வேண்டாம். நீங்க போய் டேரக்டா போய் பெட்டிஷன் கொடுக்கறது எல்லாமே செகண்டரி. ஒரு மெயில் போடலாம், இல்ல ஏதோ ஒரு நம்பர்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணிருக்கணும். ஒருவேளை அவங்க இந்த இடத்துல இது பண்ணப்பட்டிருந்தால், ஏன்னா இப்போ டெத் பெனால்ட்டி இப்போ எல்லாருமே கேட்கலாம், அவரு ஒன்றும் அவ்வளோ அவ்வளோ நல்லவர் கிடையாதுல்ல, டார்ச்சர் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காரு. பட் அங்கே என்ன ஆயிருக்குன்னா, ஒரு கொலை பண்ணிட்டீங்க, இந்த நாட்டுல இருந்து இங்க வந்து ஒரு கொலை பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அங்க பெருசா பார்க்கப்படுது. ஏன்னா இங்க வந்து அவங்களுக்கு பெருசா மோட்டிவும் இல்லை. இப்போ அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, கொலை பண்ணணும்னு எனக்கு மோட்டிவ் இல்லை. ஏன்னா ஒரு கிரைம் நம்ம எடுத்துக்கிட்டோம், சர்க்கம்ஸ்டன்சஸ் ஆஃப் கிரைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் நாலு கேட்டகரி சொல்லுவோம். மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன், எக்ஸிகியூஷன் நம்ம நாலு சொல்லுவோம். ஒருத்தவங்களுக்கு ஒன்று பண்ணணும்னு மோட்டிவ் இருக்கணும், அதுக்கான இன்டென்ஷன், அதாவது இல் இன்டென்ஷன் சொல்லுவோம், தப்பான ஒரு தூண்டுதல் இன்டென்ஷன் இருந்துட்டே இருக்கணும், அதுக்கான ப்ரிப்பரேஷன் இருக்கணும். ஒருத்தர் நான் கொலை பண்ண போறேன்னா எப்படி கொலை பண்ண போறேன், என்ன கொலை பண்ண போறேன், அதுக்கான ப்ரிப்பரேஷன் நான் பண்ணணும். ஃபைனலாக எக்ஸிகியூஷன். இங்கே அவங்களுக்கு எதுவுமே இல்லைல்ல. இதுல சடனாக அவங்கள காப்பாற்றிக்க அவங்க ஒரு மயக்க மருந்து போடணும்னு நினைச்சாங்க, அது ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்துட்டார் இடத்துல. இதுதான் அவங்க தரப்புல வச்ச நியா அவங்க அவங்க நியாயம்னு வச்ச பாயிண்டாக பார்க்கப்பட்டது. But at the end of the எல்லா ப்ராசஸ்க்கு அப்புறமும் அவங்க சொன்ன விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, எங்க நாட்டவரை வெளிநாட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து கொலை பண்ணியிருக்காங்க, ஸோ டெத் பெனால்ட்டி தான் விஷயம். ஃபைனலாக ஓகே, எங்க சைடு இதுதான், நாங்கள் முடியாதுன்னு சொல்லலை. பாதிக்கப்பட்ட குடும்பம் உங்களை ஃபர்கிவ் பண்ணால், மன்னித்தால், அந்த பிளட் மணின்ற ஒரு கான்செப்ட் அவங்க அக்செப்ட் பண்ணால் தாராளமாக நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கன்றது அவங்க தரப்பு விஷயமா இருக்கு. இப்போ இந்தியன் எம்பசியும் அதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருக்காங்க இங்கே.
நாட்டையே உலுக்கிய இந்த வழக்கு குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துகிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.